பாய் வேறு இல்ல. இன்னும் நீ சொல்ல நான் கேட்க பாரு வந்து கேட்கிறாரு அசிங்கமா.
நல்லா தெரியுதா?
நீ போ மாமா. மா மாமா கூப்பிடா பாபண்ணா. மாமா இல்லாம எதுவுமே இருக்கக்கூடாது அங்க. இப்படி இப்படி சொல்லி சொல்லி தான்.
இந்த இறுதிப் போட்டியினை துவங்கி வைக்க வருகை தந்து கொண்டிருக்கும் எங்கள் பாசமகன் என் கஜேந்திரன் அண்ணன் அவர்களையும் சுசிலா ஜெயசீலன் அண்ணன் அவர்களையும் ஊராட்சி மன்ற தலைவர் டி பாபு அண்ணன் அவர்கள் அண்ணன் அவர்களையும் வெங்கடேசன், மகாதேவன், கார்த்தி, ரமேஷ் அண்ணன் அவர்களையும் அனைவரும் இந்த போட்டியினை துவங்கி வருகின்றார்கள். சிவகுமார் அண்ணன் அவர்களையும் இந்த போட்டியினை துவக்கி வைக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார். இது இறுதிப் போட்டி, இந்த வருடத்தின் இறுதிப் போட்டி. சுமார் ஐம்பது அணிகள் பங்கு பெற்ற போது நாற்பத்தி எட்டு அணிகளை பின்னுக்கு தள்ளி இரண்டு பைனலுக்கு இரு அணிகள் தகுதி பெற்றுவிட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணர் அவர்களுக்கு எங்கள் குழு சார்பாக மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணார் திரு மு பாபு மாவட்ட ஊராட்சி குழு தலைவர், திரு என் கஜேந்திரன் கனியம்பாடி ஒன்றிய துணை பெருந்தலைவர், கனியம்பாடி தெற்கு ஒன்றிய செயலாளர் திமுக, திருமதி பவானி சசிகுமார் பெனாத்தூர் பேரூராட்சி தலைவர். இவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த மாபெரும் கபடி போட்டிக்காக சிறப்பு பரிசாக அறுபதாயிரம் வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அன்னாருக்கும் அன்னார் குடும்பத்தினருக்கும் எங்கள் நாகநதி அருமமலர் கோயில் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இப்போது நடந்து கொண்டிருக்கும் இரண்டாம் பரிசுக்கான முப்பதாயிரம் வாரி வழங்கிய அன்னார் A Natarajan ex army Lakshmi N Santhoshkumar என்கின்ற அப்புனு ex army S Jayakumari B A B Ed M S transport மாட்டு தீவன கடை நந்திகொண்டாபுரம் கிளை கே ஆர் சம்பத் அனைவரும் ஒன்று கோடி, குடும்பத்தினர் ஒன்று கோடி. இப்போது நடக்கும் இரண்டாம் பரிசினை ரூபாய் முப்பதாயிரத்தை வாரி வழங்கியிருக்கின்றார். அன்னாருக்கும் அன்னார் குடும்பத்தினருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நன்றிகள்.
Third raid. Third raid.
Third raid, do or die. அற்புதமான வெற்றி புள்ளி.
Third raid ஓடு. Third raid.
Do or die tie. செய் அல்லது செத்துமடி என வாசகத்துக்கு ஏற்ப do or die third raid. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செட்டிப்பார்.
Super tackle two points. ஐந்துக்கு ஆறு ஃபேவர் ஆஃப் செட்டிக்குப்பம். ஒரு புள்ளி முன்னிலையில். சம புள்ளிகள் ஏழுக்கு ஏழு. இறுதி போட்டி உனக்கா எனக்கா? ஏழுக்கு ஏழு.
Third raid ஓடு.
Do or die, third raid.
Hello. ஆ
Chettikuppam பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளும்
பைக் எடுத்து மேலே வச்சு சொல்லுமா, நான் மூட்டு வரேன்.
S D A T ஒன்பது வெற்றி புள்ளிகளும் எடுத்து திடலில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இறுதி போட்டி ஒன்பதுக்கு பன்னிரண்டு.
கத்தியே டென்ஷன் ஆகி விட்டு. ஹலோ அண்ணா, சொல்லுங்கண்ணா. இருபது ரூபா நான் முடிச்சிடலாம். இது அவ்வளோதாண்ணா, கேஷ் அவ்வளோதான், கேஷு. சரி.
வெளியே போய் விளையாடா. அமைதி ஆப்பு.
மீண்டும் bonus.
Third raid do
Third raid do or die, third raid செய் அல்லது செத்துமடி என வாசகத்துக்கு ஏற்ப do or die, third raid.
நீ பேக்கப் பண்ணுங்க.
Do or die, third raid. Official time out. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி எஸ்டிஏடி வேலூர். வேலூர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் செட்டிகுப்பம் பதிமூன்று வெற்றி புள்ளிகள் வேலூர் அணியினரும் செட்டிகுப்பம் பதினாறு வெற்றி புள்ளிகள் எடுத்து திடலில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எஸ் டி ஏ டி பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் குடியாத்தம் செட்டிகுப்பம் பதினாறு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடுகளத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சேவரம் மற்றும் ஆரணி கோப்பை உபயம் அளித்த அன்னார் பாசமிகு அண்ணன் ஆன்மீக செம்மல் எம் பிரகாஷ் சாமுண்டீஸ்வரி விளையாட்டு இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டு குழு தலைவர் பி தினேஷ் சரண்யா பி ஏ வேட்டகிரிபாளையம் ஜவுளிப்பாறை பழவீடு அன்னார் குடும்பத்தினர் சேர்ந்து எங்களுக்கு ஐம்பதாயிரம் வாரி வழங்கியிருக்கின்றார். அன்னாருக்கும் அன்னார் குடும்பத்தினருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நன்றிகள்.
Third. அப்பா பேசாதப்பா.
ஃபோன் ஃபோன் ரிங்கு போகுது, எடுக்கல. நான் லைனுக்கு வந்தோடனே வருவோம், கண்டிப்பாக பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுறேன்.
குறுக்க வர்றாப்பா. சரி விடு விடு விடு. அவ்வளோ ஏத்தான்.
டைம் அவுட். செட்டிக்குப்பம் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் எஸ்டிஏடி வேலூர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்து இறுதிப் போட்டிக்கு தளத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். பதிமூன்று பத்தொன்பது.
BLUE STAR இருபத்தி மூணு புள்ளிகளும் வேலூர் பதிமூணு புள்ளிகளும் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கார்கள்.
யார் எடுக்கிறா? அந்த பக்கம் நின்று எடுக்கு.
Half time change the court. Half time score Chettikuppam இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும் எஸ்டிஏடி வேலூர் பதிமூன்று புள்ளிகளும் எடுத்து தளத்தில் ஆடிக்கொண்டு செட்டிக்குப்பம் இருபத்தி நான்கு வேலூர் எஸ்டிஏடி பதிமூன்று புள்ளிகள் எடுத்து தளத்தில்.
ஓடிப்பா. நான் ஒரு சட்டையை தூச்சிட்டு வரேன், நீ ஏத்தாத. ரெண்டு பேருமே. இப்போ என்ன சொல்ற? சொல்லுங்க அங்கிள்.
Third raid do or die.
ஓய்வுதான் சொல்லு.
ஆறுமுகத்துல மூஞ்சிலே தெரியல.
S D A time out.
உதைக்கிறப்பா செருப்புல அடிக்கிற.
Third raid do or die.
தம்பி அடிப்படா, நான் மச்சடா வாயில இருப்படா.
மைய மகேஷ் அவங்க மாமா போயிருக்கிறாரு. அண்ணா உனக்கெல்லாம் ஒண்ணு ஒண்ணுமே இல்லையா? எப்படிம்மா
அடிப்படி எவ்வளோ பேர் வச்சுருக்கு?
நீ ஏத்து உதைக்கிற?
ஒரு விஷயம் நான் சொல்றேன். ஒரு விஷயம்
Third raid do or die.
உதைக்கிற கால் யாரு?
ஓ நீங்க இப்படி இல்லைன்னு கேட்க. ஏய் மேட்ச் போறா, மேட்ச் போகிற இன்ட்ரெஸ்ட் பேசுறேன். வாடா வாடா வாடா, அந்த டைம்ல அப்போ
அவன் அவனை ஒரு ஆளை முடிச்சிட்டான், எல்லாம் முடிஞ்சிடும். நீங்க எந்த மேட்ச்?
ஆனா நாங்கள் திருவள்ளுவர்
நீங்க மேட்ச் மேட்ச் இட்டு வந்தீங்கல்ல?
மூணாவதா மூணாவது மூணாவதா மூணாவது நாலாவதா மூணாவதா
நாங்கள் தான் ஆடணும். மூணு
மூணாவது அத்து ஆடணுமா?
முடிஞ்சிச்சு.
நாங்கள் முடிஞ்சிச்சு. நானும் உங்கள் பாப்பா வர்றோம். தூக்குங்க பயம், தூக்கி கொடுங்க குழந்தைய சொல்லிட்டு போய்
Third raid do or die.
இன்னும் எவ்வளோ என்ன?
இரு, இப்போ டைம் இப்போ சொல்லிக்கிறல, ஐம்பத்தாறாவது பன்னெண்டு ஐம்பத்தாறு முடிஞ்ச பிறகு என்ன டைம்னு சொல்கிறப்போ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு
சரி, எனக்கு ஃபோன் பண்ணா ப்ரைஸ் தரணுமா? மாமா என் கூட அந்த பைப்பு இது எத்துமா?
என்ன சொல்கிற?
வெய்
நடிக்கிறது மட்டும்.
Third raid do or die.
வெடிக்கல, எத்துமே வெய். நான் ப்ரைஸ் தரணுமா? வேணாம். சரி, யார் யாரு குத்துட்டு போட்டது? ஜெய்.
யார்
யார் வச்சேன் உடனே இட்டுமா
சாப்பிட்லையா? வீட்டுக்கா?
தூக்கினா
ஏன்?
ஆ, யாருக்கு அனுப்பணும்?
மாரி. ஏய் மாமா, இங்க வா மாமா.
ஒரு நாள் அப்போ நான் அனுப்பிடுறேன்.
ஏய் ஓதிங்க அவர் தான் பவுல் தான் ஓதிங்க. ஓதி ஓதிங்க எங்க அண்ணன்.
இவ்வாட்டம் முடிவடைய கடைசி நான்கே நிமிடம் உள்ளது.
ஆ, கொஞ்சம் ஃபோன் பண்ணி கொடு.
இவ்வாட்டம் முடிவு.
கடைசி இரண்டே மணித்துளி உள்ளது இந்த ஆட்டம் முடிவடைய. ஆட்டக்காரர் கவனத்திற்கு மீண்டும் ஒரு புள்ளி S D A T Vellore.
Hello hello hello.
கடைசி ஒரே மணித்துளி உள்ளது இந்த ஆட்டம் முடிவடைய.
K K டேய், ஃபோட்டோ ஃப்ரேம் எங்கடா வச்சா?
இருப்பா, வெயிட் பண்ண, ஏன் சைடுல இருக்கிறவா.
ஆ,
இந்த ஆட்டம் முடிவுற்றது.
ஃபோட்டோ ஃபோட்டோ ஃப்ரேம்டா.